இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட 18ஆம் நாள் சனிக்கிழமை. மழை வர மாதிரி இருந்தனால சின்னதாக பூ மட்டும் போட்டேன், கலர் அடிக்கலை. அதோட நேரமும் ஆயிட்டு. சில பேர் விளக்கேற்றின பிறகு வந்து கலர் அடிக்கிறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கோலம் போட்டுட்டு விளக்கேற்றின பிறகு திருப்பி கலர் அடிக்கிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அதனால் நான் சிம்பிளாகவே 2 நாளாக கலர் அடிக்காமே விட்டுட்டு இருக்கேன். அதோட டைமும் ஆயிடுச்சு. 4 மணிக்கு எழுந்திரிச்சாலும் தூக்கம் கலையிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுது. அதுக்கப்புறம் சாமி ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போடுறதுக்குள்ளே லேட் ஆகிடுது. கலர் போட்டால் விளக்கேற்றுறதுக்கு லேட் ஆகிடுமோ அப்படிங்கிறதுனாலயே நான் கலர் போடாமையே விட்டுட்டேன். அதோட மழை வேறு இன்றைக்கி சொன்ன மாதிரியே 8 மணிக்கே ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது, தூத்தலாகவே இருந்தது. அதனாலவே நான் கலர் போடாமையே விட்டுட்டேன். இன்றைக்கி சனிக்கிழமைனால பெருமாளுக்குரிய மந்திரமெல்லாம் படித்தேன். இன்றைக்கி பூஜை எனக்கு திருப்திகரமாக முடிஞ்சுது. இதே போல் நீங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு பாருங்கள். ஒரு சிஸ்டர் பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். நான் அதுக்கு தனி வீடியோவாக போடுறேன். நானும் நிறைய யூடியூப் வீடியோ பார்த்து தான் செய்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நிறைய டவுட் கேட்டிருந்தனால கமெண்ட்டில் என்னால் ரிப்ளை பண்ண முடியல அந்த சிஸ்டருக்கு. நான் தனி வீடியோவாக போட்டு அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஒரு சிஸ்டர் மார்கழி மாதம்தான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணணுமான்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒன்றும் கணக்கு இல்லை, எந்த மாதத்தில் வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். மார்கழியில் ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் விசேஷம். நம்ம கோலம் போடுறதுக்கு எப்படி எந்திரிப்போம், அந்த நேரத்தில் விளக்கேற்றி நம்ம செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால மார்கழியில் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த மாதத்தில் வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். நானும் மார்கழியில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.